குரூப் டூ சிலபஸில் திருக்குறள் வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம டெய்லி ஒரு அதிகாரம் பார்த்தா கூட பதினெட்டு நாளில் இருபத்தஞ்சு அதிகாரத்தையும் வந்து பார்த்துட முடியும். ஸோ டெய்லி ஒரு குறளில் இன்றைக்கான டெய்லி ஒரு அதிகாரத்தில் இன்றைக்கான அதிகாரம் வந்து ஒப்புரவறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து பார்க்கலாம். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் என் நாற்றும் கொள்ளோ உலகு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கேட்டுக்கிற மாதிரி தான். அதாவது வீடியோவில் டிஸ்பிளேல வந்துட்டு திருக்குறள் தெரியும்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏதோ ட்ராவல் பண்ணுற டைமில், ஒர்க் பண்ணுற டைமில் இந்த வீடியோ போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு கேட்டே இருக்கலாம். இது வந்து ரீகால் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான் அது. திரு ஒப்புரவறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறள், பத்து குறள் பார்க்கலாம். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் நாற்றும் கொள்ளோ உலகு. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை. அந்த மலையை போன்றவர்கள் கைமாறு கருதி எந்த உதவியும் செய்பவர்கள் அல்ல. மலை போன்றவர்கள் வந்துட்டு கைமாறு கருதி எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, கைமாறு எதிர்பார்க்காமையே செய்வாங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் இந்த குறள். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் நாற்றும் கொள்ளோ உலகு. ஒப்புரவறிதல் அதிகாரத்திலே நெக் நெக்ஸ்ட் குறள். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண் செய்தற் பொருட்டு. தகுதி உடையோருக்கு நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். ஒருத்தர் கஷ்டப்பட்டு ப உழைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து தகுதியுடையோருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த குறள். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். ஒப்புரவு அதிகாரத்தில் இன்னொரு குறள், தேர்ட் குறள். புத்தேல் உலகத்தும் ஈன்றும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. பிறருக்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகத்திலும் இனிவரும் புதிய உலகிலும் வந்து காண்பது அரிது. அதாவது புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. அந்த ஒப்புரவினுடைய பலனை பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிதானது. அதுதான் பொத்தேல் புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. பிறருக்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் நாலாவது குறள். ஒத்ததறிவோன் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒப்புரவை அறிந்து பிறருக்கு உதவியாக தன் வாழ்வை அமைத்துக் கொள்பவனே உயிர் வாழ்பவன் என கருதப்படுவான். அதற்கு மாறானவன் அதற்கு மாறானவன் இறந்தவனாகவே கருதப்படுவான். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒப்புரவை அறிந்து பிறருக்கு உதவியாக தன் வாழ்வை அமைத்துக் கொள்பவன் தான் வந்து உயிர் வாழ்பவன் அப்படின்னு சொல்லி கருதப்படுவான். அதற்கு மாறானவன் இறந்தவனாகவே கருதப்படுவான். ஒப்புரவறிதல் இன்னொரு குறள், அதாவது ஃபிஃப்த்து குறள். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகமாம் பேரறிவாளன் தெரு. பொது நல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனுடைய செல்வம் வந்து ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போல. நீ ஊருணினா ஊருக்கு நடுவில் இருக்கிற ஒரு நீர்நிலை, அந்த மாதிரி தான் வந்துட்டு பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனுடைய செல்வம் வந்து ஊர் மக்கள் அனைவரும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றது. ஊருணி நீர் நீர் நிறைந்தற்றே உலகமாம் பேரறிவாளன் தெரு. பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனுடைய செல்வம் வந்து ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறை ஊருணியை போன்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒப்புரவறிதலே அடுத்த குறள், ஆறாவது குறள்.
பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். ஈர நெஞ்சம் கொண்டவனுடைய செல்வம் சேருமானால் அது ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் வந்து பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன்படுவதாகும். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றே பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். ஈர நெஞ்சம் கொண்டவனின் செல்வம் சேருமானால் அது ஊரின் நடுவில் உள்ள செழித்து வளர்ந்த மரம் வந்து பழுத்து குலுங்குவது போல் எல்லோருக்கும் பயன் தருவதாகும். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். ஒப்புரவறிதலே ஏழாவது குறள். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். பிறருக்கு உதவிடும் பருந்தன்மையாம் ஒப்புரவு. அந்த ஒப்புரவுடையனுடைய செல்வம் சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுவது போன்றதாகும். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். பிறருக்கு உதவிடும் பெருந்தகையாம் ஒப்புரவுடையனுடைய செல்வம் வந்து சேர்ந்து சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தினுடைய எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுவது போன்றது அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவறிதலே எட்டாவது குறள். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவன். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவன். தம்முடம் நீர் வ அதாவது தம்முடம் வளம் நீங்கி வறுமையுற்ற காலத்திலும் பிறருக்கு உதவிடும் ஒப்புரவால் தாழாதவர் வந்து கடமையுணர்ந்த த கடமையுணர்ந்த தகைமையாளர். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவன். தம்மிடம் வறுமை, அதாவது வறுமை வளம் நம்மகிட்ட வளமாக இருக்குது, அந்த வளம் நீங்கி வறுமை வந்தாலும் அந்த வறுமை வந்த காலத்திலும் பிறருக்கு உதவிடும் ஒப்புரவில் தாழ தளராதவர் வந்து கடமையுணர்ந்த தகையாளர் ஆவார். நெக்ஸ்ட் குறள், ஒன்பதாவது குறள் ஒப்புரவறிதல்லையே. நயனுடையான் நல்கூர்ந்தா நான நல்கூர்ந்தா நாதல் செய்யும் நீர் செய்யாது அமைகளாவாறு. நயனுடையான் நல்கூர்ந்தா நாதல் செய்யும் நீர் செய்யாது அமைகளாவாறு. பிறருக்கு உதவி செய்வதையே கடமையாய் கொண்டவனுடைய பெருந்தலையாளனுடைய ஒருவன் வறுமை வறுமை வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது என்ன அப்படின்னா அவனால் பிறருக்கு உதவ முடியாத செயலிழந்து போகும் நிலைமைத்தான் சொல்றாங்க. நயனுடையான் நல்கூர்ந்தா நாதல் செய்யும் நீர் செய்யாது அமைகளாவாறு. ஒருவர் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அவங்களால இதுக்கு மேலே ஹெல்ப் பண்ண முடியல அப்படிங்கிறது எதை காட்டுது அப்படின்னா அவங்க வறுமை அடைஞ்சு விட்டான் அப்படிங்கிறது காட்டுறது தான் இந்த குறளுக்கான அர்த்தம். பிறருக்கு உதவிடும், அதாவது உதவு செய்வதையே கடமையாய் கொண்டவன் பெருந்தகையாளன் வந்து ஒருவன் அவனால் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது எது அப்படின்னா அவனால் பிறருக்கு உதவிட முடியாமல் செயல் செயலிழந்து போகும் நிலைமைதான் அப்படின்னு சொல்றாங்க. நயனுடையான் நல்கூர்ந்தா நாதல் செய்யும் நீர் செய்யாது அமைகளாவாறு. ஒப்புரவறிதலேயே பத்தாவது குறள். ஒப்புரவினால் வரும் கேடெனில் அஃதொருவன் விற்றுங்கொள் தக்கதுடைத்து. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலகம் உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக்கூடியதாக இருப்பினும் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக்கூடியதா வாங்கிக் கொள்ளக்கூடிய மதிப்புடையதா ஒப்புரவு. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக்கூடியதாக இருந்தாலும் வந்து அந்த கேடு அக்கேடை வந்துட்டு நம்ம ஒருவன் வந்து தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக்கூடிய மதிப்புடையது ஒப்புரவு. ஒப்புரவினால் வரும் கேடெனில் ஒப்புரவினால் வரும் கேடினில் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கதுடைத்து. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக்கூடியதாக இருப்பினும் அக்கு கே அந்த கேடை வந்து ஒருவன் தன்னை விற்றாது வாங்கிக் கொள்ளக்கூடிய மதிப்புடையதா ஒப்புரவு. ஒப்புரவினால் வரும் கேடின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கதுடைத்து. Thank you. Next குறள் ஒரு ஒரு அதிகாரமாக வந்து பார்த்துடலாம். Thank you.